அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, அந்த தவறுகளை எப்படி சரி செய்து கொள்வது என்பதை பற்றியும், அந்த காகம் நம்ம வீட்டில் வந்து எந்த திசையில் கத்துனா என்ன பலன்கள் என்பதை பற்றியும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எப்பொழுதுமே எச்சில் சாப்பாட்டை வைக்கவே கூடாது. சாப்பிட்டு முடித்த மீதம் இருக்கும் எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரும் நாய்களுக்கு கூட வைக்கலாம். குறிப்பாக காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை வைக்கவே கூடாது. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளிலிருந்து தானாகவே சாப்பிட்டால் அதன் மூலம் நமக்கு எந்த விதமான தோஷமும் ஏற்படாது. நம்முடைய கைகளால் எச்சில் சாப்பாட்டை காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உடல் அளவில் சுத்தமாக இல்லாதவங்களும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதே போல் அசைவ உணவினை உங்களது கைகளால் காகத்திற்கு வைக்கக்கூடாது. நீங்கள் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்னாடியே அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்களை காகத்திற்கு சாப்பிட வைத்து விடுவது ரொம்பவே நல்லது. காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருப்பினும் உங்கள் கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாடு வைக்கக்கூடாது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு வாசலில் இருந்து காகம் கத்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு விருந்தாளிங்க வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் கிழக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதியை நோக்கி காகம் கத்துச்சு அப்படின்னா நம்முடைய வீட்டிற்கு ஏதோ ஒரு சந்தோஷமான செய்தி வரப்போகுது என்று அர்த்தமாகும். இப்படி காகம் கத்துச்சு அப்படின்னா நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு புது முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும் என்பது அர்த்தமாகும். அதே போல் தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகம் கத்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு அதிகப்படியான பணவரவு கொடுக்கும் என்று சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கத்துச்சு அப்படின்னா எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும் என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு திசைகளிலிருந்து காகம் கத்துச்சு அப்படின்னா எதிரிகள் கூட நண்பராக மாறும் சூழ்நிலை ஏற்படும் என்றும் சொல்லப்படுது. காகம் மேற்கு பகுதியில் கத்துச்சு அப்படின்னா மழை வருவதற்கான அறிகுறி என்றும் சொல்லப்படுது. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசைகளில் காகம் கத்துச்சு அப்படின்னா நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்பவே நல்லது. உங்களுடைய வீட்டில் காகங்கள் எந்த திசையில் எங்கே கரைந்தாலும் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை காகம் உங்களுக்கு முன்கூட்டியே உணர்த்தி விடுகிறது. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக கடைபிடித்து வருவது ஒரே விஷயம், காகத்திற்கு சாதம் வைப்பது. பொதுவாகவே காகம் என்பது சனி பகவானின் வாகனம் என்று சொல்லப்படுது.
நம்ம முன்னோர்கள் என்றும் கூட சொல்லுவாங்க. அதாவது நம் முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நம்ம வைக்கும் சாதத்தை எடுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. பொதுவாக ஏழரை சனியால் ஏற்படும் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்மால் முழுமையாக தப்பித்து விட முடியாது. ஆனால் அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலமாக பாதிப்புகள் கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்க. இதற்கு முதல்ல வாரந்தோறும் சனிக்கிழமை நாளில் நவகிரக கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை ஒன்பது முறை பிரதர்சனம் செய்து அந்த சனி பகவானை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் தரும் துன்பங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையின் நலனுக்காகத்தான் என்று மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி வழிபடுவது நல்லது. நம்ம வீட்டில் சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்தோடும் எள் கலந்து காலை நேரத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் காகத்திற்கு வைக்கப்படும் சாதத்தை குளிச்சுட்டு தான் எப்பொழுதுமே சமைச்சு வைக்க வேணும். பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மோட பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டிக் கொண்டு எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது மிகவும் நல்லது. இதே போல் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தவறாமல் செஞ்சுட்டு வர வேணும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைவதை உங்களாலேயே உணர முடியும். சனியின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நேர்மையாக எவரொருவர் வாழ்கிறாரோ அவர் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுது. ஏனென்றால் பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்து பொய் சொன்னாலும் அல்லது பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்காக குறுக்கு வழியில் சென்றாலும் தான் பாதிப்புகள் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நேர்வழியில் தான் செல்வேன் என்று செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாதிப்பானது தானாகவே குறைந்துவிடும். சனிக்கிழமை நாளில் எள் சாதம் வைப்பதோடு விட்டு விடாமல் தினந்தோறும் நீங்கள் சமைக்கக்கூடிய உணவை எச்சில் படாமல் காகத்திற்கு வச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும்னு சொல்லப்படுது. காகத்துக்கு சிலர் சனிக்கிழமை நாளில் சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடும் பழக்கம் வச்சுருப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா தினமும் வைப்பாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்காய்க்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருந்துகிட்டு இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைக்கும் பழக்கம் வச்சுருப்பாங்க. பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் காக்கா என்று கூப்பிட்ட உடனேயே காகம் தங்களோட கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சு விடும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தினமும் வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கும் காகம் கூட வந்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் சாப்பாடு வைத்துவிட்டு எவ்வளவுதான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வந்து சாப்பிடுவதில்லை. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாமல் நின்று விடுகிறது. இல்லை என்றால் காகம் வந்துவிட்டு திரும்பி போய்விடுகிறது. சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க.
இதுவே பரிகாரத்துக்கோ அல்லது பித்ருக்களான முன்னோர்களுக்கோ உணவை வைப்பவர்கள் அது சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனக்குழப்பத்திற்கு ஆளாகி விடுவாங்க. அந்த காகம் வந்து ஏன் சாப்பிடாம போச்சு என்ற மனக்குழப்பமும் அது மட்டும் இல்லாமல் பயமும் ஏற்படும். பித்ருக்களான காகம் நீங்கள் வைக்கும் சாப்பாடை சாப்பிடாம போச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தமாகும். அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறீர்களா என்பதை யோசிச்சு பாருங்கள். அப்படி திதி கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா பித்ருக்கள் அதாவது முன்னோர்கள் நம்ம மீது அதிக கோபத்தில் இருப்பதால் வந்து சாப்பாட்டை சாப்பிடாது காகம். காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர பாக்கியம் போன்றவற்றை மிக முக்கியமான பலன்களை தடையின்றி நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிப்பது முன்னோர் வழிபாடு தாங்க. மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவத்தில் வந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் கலந்துவாங்கன்னு சொல்லப்படுது. இதனால் பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. காக்கை சனி பகவானின் வாகனமாகுங்க. காக்கைக்கு உணவு வைப்பதால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவாராம். யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடத்துக்கு வந்து அவர்கள் நிலையை அறிந்து கொண்டு அதனால் காக்கைக்கு உணவு அளிப்பதால் யமன் மகிழ்ச்சி கொள்வாராம். யமனும் சனி பகவானும் சகோதரர்களாவாங்க. அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்களாம். தந்திரமாக குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர்கள் வருவதாக இருந்தால், நல்ல செய்தியே வருவதாக இருந்தாலும் கூட முன்கூட்டியே நம்மக்கிட்ட சொல்லிவிடுவாங்க. காகம் நம்ம வீட்டின் முன் கா கா என்று பல குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றும் வந்து வருகிறது. காலை நேரத்தில் நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காக்கையின் சத்தம் கேட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும்னு சொல்லப்படுது. நமக்கு பக்கத்தில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி காகம் கத்துச்சு அப்படின்னா நல்ல பலன்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் வீடு தேடி வந்து காகங்க கத்துச்சு அப்படின்னா அதற்கு உடனடியாக உணவிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் காக்கைக்கு சாதம் வைத்து காக்கையை வழிபாடு செய்வதால் சனி பகவான் மற்றும் யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுத்தரும்னு சொல்லப்படுது. கிழமைகளில் காலை குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிய பின்பு வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காகத்திற்கு வைப்பது ரொம்பவே நல்லது. இப்படி வாரந்தோறும் செய்து வந்தால் வா மன கஷ்டமானது குறையும். மட்டும் இல்லாமல் தினமும் நம்ம சமைச்ச சாதத்தை எச்சில் படாமல் காகத்திற்கு வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுது. வாழ்க்கையில் திடீரென நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களும் விபத்துக்களும் வீண் பழி போன்றவை ஏற்படாமல் இருக்க காகத்திற்கு உணவளிப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
காக்கைக்கு சாதம் வைப்பதன் மூலமாக செய்வினை கோளாறுகள் உங்கள் வீட்டு பக்கத்திலேயே வராது. அது மட்டும் இல்லாமல் தீராத கடன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். காக்கைகள் நூல் புறமும் பரிமளம் மாணிக்க காக்கைகளும் அண்ட காக்கைகள் என சில காக்கை வகைகள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் காக்கைகள் இடம் உள்ள தந்திரம் வேறு எந்த கா பறவைகளிடமிலும் காண முடியாது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.